ஒரு கனி கட்ட சொன்னனே, கட்டிரு, போயிட்டு வா.
இந்தா இருக்கு சார்.
ஏச்சுக்க ஐயா. நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக உனக்காக கேட்டதுக்கு ஏற்கனவே வந்து போனேடா.
இல்லை இல்லை, ஆமாம், திருப்பூர்லேருந்து வரேன்.
நல்ல வார்த்தை இப்பதான் வந்திருக்க. எந்த ஊர்ல இருந்து வர்ற? உன் கையில இருந்து ஏதாவது காணிக்க கொடு எனக்கு. உன் கையில இருந்து ஏதாவது ஒரு காணிக்க கொடு. சரி, நல்ல வார்த்தை கேட்டுண்டா. உன் அதாவது உன் வருமானத்துக்காக போய் பார்த்தேன் முதல்ல. சொல்ற வார்த்தை புரியுதா? உன் தெய்வத்தை இழுத்து பார்த்தேன்டா ஐயா. சொல்ற வார்த்தை புரியுதா?
புரியுது.
உன் தெய்வம் கூட நிற்குதானா? உன் தெய்வம் கூட வரல. ஆனால் நீ தெய்வம் தெய்வம்னு நினச்சிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம்,
நல்ல வார்த்தை, அந்த தெய்வம் ஏதாவது செய்யுமா அப்படின்னு பார்த்தேன். அந்த தெய்வம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் நிற்குது. அதாவது கட்டி வச்சுருக்காங்க.
கட்டி வச்சிருக்கேன்.
சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் உடச்சு கொடுக்குறேன்.
சரி
ஏன் இப்போ காணிக்கை கேட்டேன்னு தெரிஞ்சிச்சா?
சரி.
உன் தெய்வம் வரலை, உன் தெய்வத்தை கூப்பிட்டேன், அதுக்கு தான் இந்த காணிக்கை வாங்கினேன். அந்த காணிக்கையை வாங்கின உடனே உன் தெய்வம் அப்படி சொல்லுது.
ம்
அதாவது தெய்வம் வரமாட்டேன்றது, நிற்க மாட்டேன்றது, அது கட்டில் இருக்கா, அதை உடையின்னு சொல்லுது. உடச்சி கொடுக்குறேன். அதே போல் வருமானத்துலையும் நல்லா வார்த்தை போட்டு போட்டு எல்லாமே பண்ணியிருக்க.
ம்
ஆனால் எதையுமே எடுக்க முடியல, மறுபடியும் எடுக்க முடியல. போட்டுட்டோம், ஆனால் போட்டதை மேலே எடுக்கணும்ல, எடுக்க முடியல.
எடுக்கணும்.
சொல்கிற வார்த்தை புள்ள அதை நான் எடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் குடும்பத்திலையும் நல்ல வார்த்தை நிம்மதி இல்லை, உடல் ரீதியாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு.
ம்
ஏ ஒரு ஆளுக்கு பிரச்சனைனா பரவாயில்லடா, மொத்தம் நாலு பேருக்குமே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை புள்ள இந்த நாலு பேரையுமே சரியாகி கொடுக்குறேன்.
புரியுது.
சொல்ற வார்த்தை புரியல.
சரி சரி, மறக்க மாட்டேன்.
அதே போல வீட்டையும் சுத்தம் பண்ணி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல வருமானத்தை எழுப்பி கொடுக்குறேன், எடுத்து தர்றேன். சொல்ற வார்த்தை புரியல.
சரி சரி
ஓ வீட்டை முதல்ல சுத்தம் பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி சரி.
சொல்ற வார்த்தை புரியல. இப்ப தெய்வத்தோட கட்டை உடச்சு கொடுத்துட்றேன். சொல்ற வார்த்தை புரியுதா?
ம் மறக்க மாட்டேங்க.
மறந்துட மாட்டேன்டா அந்த பணம். அதே போல அந்த தெய்வத்தையும் ஜெபக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். டேய், யாரா நிக்கிறது? யாரப்பா நீ? இதுல சூட தேத்து சூட. யாரா நீ? இந்த கருப்பன் கூப்பிடறா கேட்கலையா? இந்த கருப்பன் கூப்பிடுற காதே கேட்கலையா? யாரப்பா நீ? யாரா நீ? ஏன் வர்றதுக்கு பயப்படுற?
கட்டி போட்டு வச்சிருக்க ஆப்பாண்டிய.
அதைத்தான் நான் உடச்சு தரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு தானடா உன்னை நான் கூப்பிடவே செஞ்சேன்.
நானும் போராடி பார்த்தேன், என் புள்ளைய வாட்டி வதக்கிட்டானப்பா.
சரி, கட்டை உடச்சு கொடுத்தா வெளியில வருவியா? கட்டை உடச்சு கொடுத்தா வெளியில வந்து நின்று காவலா நிப்பேடா?
அப்பா
இந்த குடும்பத்தை காப்பையா?
கண்டிப்பா காப்பப்பா, மாற மாட்டாப்பா, முக்கால் சத்தியமா.
சொல்லு மாற மாட்டே. முக்காலும் சத்தியமா மண்டியிடப்ப
வண்டி வண்டி
பாரு, இதுக்கு முன்னால உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன், உன் தெய்வம் கட்டில் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வாடா தெய்வம், ஏதாவது இந்த தெய்வத்தை சமக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே உன் தெய்வத்தை கூப்பிட்டுட்டாடா.
கண்டிப்பாக நின்றுச்சு, காட்டிட்டேன்.
உன் தெய்வம் வந்து நின்றுச்சா? உன் தெய்வத்தை காட்டிட்டேனப்ப. அதே போல நல்ல வார்த்தை கட்டை உடச்சு கொடுத்துருவேன். அதிகாரம் பிடிச்சி உன் கூடயே அனுப்பி வச்சிருவேன்.
சரி,
சொல்ற வார்த்தை புரியல. இனிமேல் எந்த இடைஞ்சலும் வராது, உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது. உன் தெய்வத்தோட கட்டை இப்போ உடச்சுக்கிட்டு இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியுதா?
புரியுதுங்க.
யார் சாமி சொல்றது அது எப்படி?
நல்ல வார்த்தை சொந்தத்துல தான், பங்காளியில தான் காட்டுது, கூட்டு வகையாராவில் தான் காட்டுது.
ம். வீட்டு பிரச்சனை முடியும்.
நல்ல வார்த்தை, அது சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனடா.
ம்.
நினச்சிக்க நினச்சிக்கம்மா. உன் தெய்வம் இனிமேல் நீ எப்போ கூப்பிட்டாலும் வரும், ஒன்றும் பயப்பட வேணாம். சொல்கிற வார்த்தை புரியுதா?
புரியுது.
உன் தெய்வத்தோட கட்டை உடச்சிட்டேன். அதே போல் நல்ல வார்த்தை கேட்டணும். எந்த குறையும் இல்லாமல் உன் குடும்பத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இடத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது. இருக்கிற இடத்தை காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் வருமானத்தை போட்டு போட்டு வச்சிருக்குன்னு சொன்னேன், அதையும் நான் எழுப்பி கொடுத்துறேன். அதே போல் இதை பிடி. இது வீட்டுக்கு போன உடனே மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க அடிச்சோ, பக்கத்தில் பதினோரு காணிக்க, அது உன் தெய்வத்துக்கு எடுத்து வச்சுக்க, மறந்துடக்கூடாது. இதுக்கு முன்னால் விடாமல் விளக்கு போடுங்க.
ம்.
சரியா தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வைங்க.
நான் இன் இன்னொரு வீட்ல உட்காந்துருக்கிறேன்.
பரவாயில்ல, சொல்கிற வார்த்தை புரியல.
சரி.
அப்படி இல்லைன்னா பதினோரு ரூபா பதினோரு காணிக்க எடுத்து வைங்க.
சரி.
இதை நல்ல வார்த்தையை கேட்டு உடலுக்காக பயன்படுத்துங்க, சாப்பிட்றதுல குடிக்கிறதுல பயன்படுத்துங்க.
ஆ.
கரெக்டாக அஞ்சு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு பயன்படுத்தணும்.
ஏழு நாள். சரி.
அஞ்சு அறுத்துக்கிறோம்னா அஞ்சு நாளைக்கு பயன்படுத்தணும். சாப்பிடவும் பயன்படுத்தணும், குடிக்கவும் பயன்படுத்தணும்.
சரி.
அதே போல் பாதுகாப்பாகவும் கூட வரேன். அதே போல் இடத்த சுத்தம் பண்ணி கொடுத்து சரி பண்ணி கொடுத்து அதே இடத்துல வாழ வச்சு கொடுக்குறேன்.
சந்தோஷம்.
செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல் வருமானத்தையும் பெருக்கி கொடுக்குறேன்.
மறக்க மாட்டேன். ஆமா.
உன் தெய்வத்தை இழுத்து பிடிச்சிட்டா உன் தெய்வத்தை இனிமேல் நீ எப்போ கூப்பிட்டாலும் வரும். சொல்ற வார்த்தை புரியல. அதே போல் இனிமேல் யாரும் எதுவும் பண்ண முடியாது.
சரி.
பயப்பட வேணாம், போயிட்டு வா.
வண்டி ஓடாம.
நல்ல வார்த்தை. என்னடா அதான் வருமானத்துக்காக ஓட்டி கொடுக்குறேன்னா என்னடா எல்லாமே போட்டு வச்சுட்டேன், ஆனால் என்னால் அதில் எதுவும் எழுப்ப முடியலையா?
சரி.
அதை ஒப்பி சொல்லணுமாடா, ஓட்டி கொடுக்கணுமா? என்னடா தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்.
வேலை செய்யுது.
போட்டு வச்சிருக்கேன், ஆனால் என்னால் எழுப்ப முடியல, என்னால் சரி பண்ண முடியல, எனக்கு மேலே வரவே முடியல. நானும் எவ்வளவோ பண்ணி பார்க்குறேன், நடக்கலை. நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.